Hi friends, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கு ஷேரு எல்லாமே பண்ணுங்கள். அதே போல் கூட வந்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் இன்னும் நான் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியும். இன்றைக்கி vlog ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் வந்துட்டு சாமி கும்பிட்றது சாமி கும்பிட்றது யாருக்கு பிடிக்காது சொல்லுங்கள். நம்ம வந்து மனசார சாமி கும்பிட்றோம், ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து அந்த கடவுள் மேலே தான் நம்ம வந்து அதிகமான நம்பிக்கை எப்பயுமே நாமெல்லாம் வச்சுருப்போம். ஸோ அதே போல் தான் இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் வந்து சக்தி மாரியம்மன் திருக்கோவிலோட வருஷம் வருஷம் சுவாமி வந்து சித்திரை திருவிழா சுவாமி கும்பிட்றது நடக்கும். ரொம்ப கோலாகலமாக, அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஒன் வீக்கும் வந்து ரம் செம்ம கோலாகலமாக வந்து இருக்கும். அந்த அளவுக்கு தான் கம்பன்றதில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா வந்து தீச்சட்டி எடுக்கிறது, அப்புறம் மாவிளக்கு எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அப்புறம் வந்து அலகு குத்துறது அப்படின்ட்டு வந்து ஏகப்பட்ட இது இருக்கும். அதே போல் தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டோன்னா இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. எக்ஸாக்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சாட்டர்டேவாக ஒரு டியூஸ்டேலேருந்து ஆரம்பிச்சது. டியூஸ்டே ஃபஸ்ட் நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா விசேஷன்ட்டு, அதாவது கம்பம் நடுறதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தீச்சட்டி. அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே வந்து சொந்த ஊர்க்காரங்க, வெளியூர்லேருந்து அவங்க தெரிஞ்சவங்க, அப்புறம் மற்ற ஊரில் இருந்தாலும் தீச்சட்டி எடுக்கிறத நல்லா மஞ்சள் சேலை கட்டிட்டு அப்புறம் வந்து தீச்சட்டி எடுக்கிறது ரொம்ப வந்து அருளோடு வந்து சரி இந்த மாதிரி தீச்சட்டி எடுத்து வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த கை வந்து ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து என்ன பண்ணிக்கிட்டோன்னா கீழே வந்து நம்ம அவங்க வர்றதுக்கு முன்னாடியே எல்லார் வீட்டு முன்னாடியும் வந்து சாணி வந்துச்சு, அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். இன்னொன்று அவங்க பக்கத்தில் வரும்போது என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நல்லா தண்ணியை ஊற்றி விட்ருவோம். பைப்பில் பிடிச்சி தண்ணியை ஊற்றி விட்டோன்னா அவங்க கால் வந்து சித்திரை மாதன்றனால வெயில் அதிகமாக இருக்கும். இன்னொன்று அவங்க தீச்சட்டி ஏந்தி வரனால கால் கையெல்லாம் ரொம்ப சூடாக இருக்கும். அப்படின்றனால நம்ம தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க கால் வந்து அந்த சூடு வந்து பொறுத்துக்க முடியும் அப்படிங்கிறக்காக தான். ஸோ கையில் அவங்க வைக்கும் போதே பார்த்துக்கிட்டிங்கன்னா வேப்பிலை, வேப்பிலைக்கு மேலே அந்த தீச்சட்டி வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம். அதாவது முதல் முறையாக இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி ஒரு மாதம் விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்தால் மாரியம்மனுக்கு நம்ம வந்து அதாவது வேண்டுதல் ஏதாவது வந்து நடந்திருக்கும், வேண்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது நடந்ததுனால எடுப்பாங்க. முக்கால்வாசி வந்து அப்படி தான் எடுப்பாங்க. ஸோ எடுத்துட்டு வந்து அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த விசேஷத்தை வந்து ரொம்ப நிறைவாக செய்வாங்க. ஸோ ட்ரம் வா ட்ரம்ஸ் வாத்தியங்களோட இங்கே மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த அழைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோன்னா ஒரு பிள்ளையார் கோயிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து காலையிலேயே ஐயர் அவங்க எல்லாருமே போய் அங்கேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. இவங்க வந்ததுக்கு பின்னாடியே சுவாமி அழைச்சிட்டு வருவாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டு முன்னாடி இருக்க மக்கள் வந்து மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா குடத்துல வந்து சுத்தபத்தமாக கலந்து வச்சு அந்த தண்ணியை வந்து மஞ்சள் தண்ணியை வந்து எல்லார் கால்லையும் ஊற்றி அவங்களோடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்குவாங்க. இப்போல்லாம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஆம்பளை பசங்கள்லாம் தான் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க. பொண்ணுங்களுக்கு ஆசை இருந்தால் கூட ஆட முடியாது. ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு ஃபேமிலியாக அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்ட்டு எல்லாருமே கசின்ஸு ரிலேஷன்ஸ் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆடுறாங்க. நம்ம அந்த சுவாமி ஆடுறது என்னென்னா, அந்த உரிமை சத்தம் இருக்குல்ல, உரும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அந்த மேளம் வாசிக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த உருமல் உருமுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த சவுண்டு வர்றதுனால தான் வந்து அவங்க வந்து அவ்வளோ அழகாக வந்து அவங்களுக்கு அந்த சுவாமி வருது, அதோட எஃபெக்ட்டுன்னு தான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி அந்த சத்தத்துக்கு தான் வந்து நம்மளே அறியாமலே வந்து நமக்கு வந்து டான்ஸ் ஆட வந்துடும். அந்த மாதிரி தான் எனக்கெல்லாம் முக்கால்வாசி பார்த்துட்டோம்னா எந்திரிச்சு நம்ம டான்ஸ் அப்படியே சரியான ஆட்டம் ஆடிடலாமா அப்படின்னு தான் இருக்கும். இங்கே இல்லை, எங்கே நடந்தாலுமே அதுவும் அந்த ட்ரம்ஸ் அந்த அவங்க அந்த மக்கள் வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்க, தனி டேலண்ட் தான் உண்மையிலுமே. அந்த உரிமை சவுண்டு கேட்கும்போதே நமக்கு வந்து உண்மையாக சுவாமி வந்துடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சுவாமி ஆடுவாங்க. எப்படின்னு பார்த்தா நாகர் மாதிரி ஆடுவாங்க, அப்படியே கையை வச்சு நிறைய பேர் வந்து குறி சொல்லுவாங்க. பாருங்கள், இங்கே ஒரு லேடி வந்துட்டு அவ்வளோ நேரம் வந்த மக்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் வந்து மோர் நல்ல பானகம் வந்து கலக்கி வைக்கிறது, மோர் நல்லா வந்து பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படின்னு போட்டு நல்லா கலக்கி வச்சு வர்ற பக்தர்கள் எல்லாத்துக்குமே அப்படியே வந்து வர்றவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருந்தாங்க. சக்தி மாரியம்மன் சுவாமி எவ்வளோ உண்மையிலேயே பயங்கர சக்தி தாங்க. அதே போல் வந்து இந்த வந்து ஒரு சக்தி இருக்குது. என்ன அப்படின்னா, அது ஒரு ஒரு முக்குக்கு வந்தோன்னே நான் வந்து கேள்விப்பட்டது இது. ஒரு முக்குக்கு வந்த பிறகு அங்கே வந்து அந்த சுவாமி வந்து வரவிடாமல் தடுக்கும். அதாவது வந்து ஒரு கெட்ட சக்தி வந்து அதை வந்து வரவிடாமல் சுவாமியை வரவிடாமல் தடுக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சுவாமி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்த பிறகு அவங்கள நடக்கவே விடாது. அப்போ அங்கே இடத்துல வந்து ஒரு காவு கொடுக்கணும். அந்த காவு கொடுத்தோம் அப்படின்னா அந்த காவு கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோழி ரத்தம் இருக்கு இல்லையா, ஒரு கோழியை அறுத்து அந்த இடத்துல ரத்தத்தை இது பண்ணோன்னா அந்த காவு கொடுத்ததுக்கப்புறம் தான் சுவாமி அங்கேருந்து புறப்பட செய்யும் அப்படின்றாங்க. அது வந்து பல வருஷமாக ஒரு முப்பது இருபது முப்பது வருஷமாகவே வந்து இருபத்தாறு வருஷம்னு நினைக்கிறேன், இருபத்தாறு வருஷமாக இதே போல் தான் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தோன்னே சுவாமியை வந்து நகர விடாது. ஸோ அங்கே காவு கொடுத்து அந்த இடத்த தாண்டி தான் அப்புறம் வந்து அது போக முடியும் அப்படின்னு.
அப்போ இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வந்துட்டு அங்கே பக்தர்கள் வேண்டி வச்சு வர்றது, அலகு குத்திருப்பாங்க. நல்ல பெரிய பெரிய வேலு தெரு அடக்கி வந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் அவங்க வாயவே அசைக்க முடியாது. ஸோ அவங்கெல்லாம் எவ்வளோ வேண்டுதல் அந்த பிரார்த்தனையோடு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்களை எல்லாம் முன்னாடி கொடுத்து அந்த சுவாமிகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த மாதிரி எல்லாமே வந்தாங்க. அதே போல் வந்து குழந்தைகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தேங்காய் பழம் உடைக்கிறது, அபிஷேகம் பண்ணுறது, வந்து சுவாமி உலா வரும்போதே வந்து அது எல்லாத்தையும் தேங்காய் பழம் உடச்சி அந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு முன்னாடி வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இந்த தெரு அந்த ஊர் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அப்புறம் சுவாமி அப்படி மட்டும் வர்றது இல்லாமல் அஞ்சு குதிரை இருக்கு இல்லையா, குதிரை வாகனத்தில் சுவாமி அருள் புரியறதுக்காக வந்து அப்படியே அந்த வாகனத்திலேயே வராரு. ஸோ எல்லாரும் வந்து அந்த நம்ம கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிடலாம். அதே மாதிரி நம்ம வீடு வழியாக அந்த சுவாமி வந்து நம்ம வீட்டு முன்னாடி அந்த சுவாமி நின்று நம்ம அந்த சுவாமியை தரிசனம் பண்ணி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்னொன்று அந்த சுவாமி பார்க்கறக்கு அவ்வளோ அந்த லட்சணம்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக இருந்தது. ஆயிரம் கண்கள் வேண்டும் நம்ம வந்து அந்த கடவுளை பார்த்துட்டே இருக்கறக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரம்மியமாக இருந்தது. ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மெயின் வீதிகள் அந்த கோயிலேருந்து அந்த இன்னொரு கோயில் நம்ம அந்த சக்திமாரியம்மன் கோயிலுக்கு போய் அடையிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கோயில் சுற்றி வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே வந்து சுத்தபத்தமாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சு இந்த மாதிரி கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. அது முடிஞ்சோடனே ஒரு நாள் வந்து அன்னைக்கு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு அன்னைக்கு ச அடுத்த நாள் வந்து மாவிளக்கு எடுக்கிறது. அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே வந்து மாவிளக்கு செஞ்சு மாவிளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ மாவிளக்கு வந்து நம்ம நிறைய பேர் வந்து பச்சரிசி அதை வந்து மாவு இருக்கு இல்லையா, அதை நல்லா அரிசியை ஊற வச்சு அதை வந்து நல்லா மிக்சிலேயோ ரைஸ் மில்லையோ கொடுத்து திரிச்சுக்குவாங்க. அது கூடவே வெள்ளைப்பால் வெள்ளைப்பாகு இருக்குது, வெள்ளைப்பாகு கருப்பட்டி பாகோ என்ன பாலோ வந்து அதை காய்ச்சி அது கூடவே சுக்கு மிளகு இது போட்டு செய்யலாம். சுக்கு மிளகு நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்து அப்படியே அதை வடிகட்டி அந்த நம்ம மாவை வந்து அப்படியே ஊற்றி திரட்டி ஊற்றும் போது இந்த வெள்ளைப்பாகையும் சேர்த்து ஊற்றிட்டோன்னா அப்படியே அந்த பானையில் வந்து அது வந்து நம்ம நம்ம செய்யக்கூடிய பானை வந்து நான்வெஜ் செய்யாததாக இருக்கணும். ஸோ அதுலேயே நம்ம ஊற்றி நல்லா திரண்டு வந்துடும். அப்படியே திரண்டு வர்றதை நல்ல ஒரு பெரிய விளக்கு போல் செஞ்சு அந்த விளக்குக்குள்ளே நெய் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து தீபத்துக்கு ஏற்றுற எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி கொண்டு வரலாம். அந்த மாதிரி மாவிளக்கு செஞ்சது. அப்புறம் அடுத்த நாள் பால் குடம், அந்த மாதிரி நிறைய விஷயம். இந்த மாதிரி ஒரு நாள் வந்து மாவிளக்கு நடந்தது. மாவிளக்கு நடந்தோன்னா அன்றைக்கி நைட்டெல்லாம் பார்த்தோன்னா செம்ம டான்ஸு. கோயில் முன்னாடி வந்து ஆட்டம்னா ஆட்டம், அப்படியே ஒரு ஆட்டம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டான்ஸ் இருந்தது. கோயில் எல்லாம் கும்பிட்டு அடுத்த நாள் வந்து அன்னதானம் கொடுத்து, அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையிலேயே பால் குடம் எடுத்து வர மக்கள் வந்து பால் குடமும் எடுத்து வந்தாங்க. அது பால் குடம் எடுக்கிறது ஒரு வேண்டுதல் தான். வேண்டுதல் இல்லாமல் வருஷம் வருஷம் செய்கிறவங்களும், அதாவது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசு பிள்ளைங்கள்லேருந்து அதுக்கப்புறம் வயசான லேடிஸு, நார்மலாக இருக்கவங்க வரைக்கும் எல்லாருமே இதெல்லாம் எடுத்து அவ்வளோ மனசு நிறைவாக இது பண்ணி, அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா சரியான அன்னதானம். முதல் நாள் அன்னைக்கும் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அப்புறம் நேற்று வந்து பெரிய அளவில் அன்னதானம் கொடுத்து மக்கள் வயிறார சாப்பிட்டு, நம்ம டொனேஷன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கலாம், கொடுத்தவங்களுக்கு வந்து நல்ல பெரிய பெரிய பானைகள் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் ஊர் சித்திரை திருவிழா, அதாவது சக்திமாரியம்மன் திருவிழா ரொம்ப அருமையாக நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.